Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் ஹீரோ சோவோட மேரேஜ்க்கு வந்திருக்கான். ஹீரோ தான் பிரின்ஸ் ஜின் அப்படிங்கிறது சோவோட பேரண்ட்ஸ்க்கு இப்போ தான் தெரியுது. நீங்கள் யாருன்னு தெரியாமல் உங்ககிட்ட மொதல் தப்பாக நடந்துக்கிட்டோம், அதுக்கு சாரி அப்படிங்கிறாங்க. அப்போ ஹீரோயின் அங்கே வந்து ஹீரோவை welcome பண்ணுறா. நான் உன்னோட மேரேஜ் தான் நடக்க போகுதுன்னு நினச்சி இங்கே வந்தேன், சோக்கு இன்னொருத்தி கூட மேரேஜ் நடந்துட்டுருக்கே அப்படிங்கிறான். சோவோட பேரண்ட்ஸ் அப்படியே முழிக்கிறாங்க. ஹீரோ உடனே உனக்கு ஏதாவது இங்கே பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எனக்கு ஏற்கனவே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் thank you அப்படிங்கிறா. ஹீரோ உடனே என்னோட சிஸ்டரோட உயிரை நீ காப்பாற்றிருக்க, ஸோ உனக்கு நான் ஹெல்ப் பண்ணியே ஆகணும், உனக்கு இங்கே ஏதாவது பிரச்சனை, இவங்க யாராவது உன்னை கொடுமைப்படுத்தினா என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறான். ஹீரோ இதெல்லாம் சோவோட பேரண்ட்ஸ் ஹீரோயினை எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறான். சோவோட அம்மா ஹீரோ சொல்கிறத கேட்டுட்டு ஹீரோயினை நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்குறோம், இப்போ கூட மேரேஜில் ஒரு பிரச்சனை, அதுவும் இவளால் இல்லை, யுவானுக்கு தான் ஹீரோயினை பார்த்து பொறாமையாக இருக்கும், இவ மேலே இருக்க ஜெலஸ்னால அவள் தான் ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, நாங்கள் ஹீரோயினை ரொம்ப நல்லா பார்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே நீங்கள் போய் யுவான் என்ன பண்ணுறான்னு பாருங்க அப்படிங்கிறா. சோவோட அம்மாவும் கிளம்பிடுறாங்க. சோவோட அப்பா ஹீரோயின் கிட்ட வந்து இங்கே யாராவது உன்னை தொல்லை பண்ணாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லு, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. ஹீரோயின் சிரிச்சுட்டு என்னம்மா நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறா. ஹீரோயின் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு thank you அப்படிங்கிறா. ஹீரோ உடனே தேங்க்யூலாம் வேணாம், என் கூட சேர்ந்து ட்ரிங்க் பண்ண அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் கிட்ட யுவானோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியை கேட்டில்ல, அதை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேசிகிட்டு இருக்கிறத யுவான் பார்த்துடுறா. மேரேஜில் நடந்த எல்லாத்தையுமே ஹீரோ கிட்ட இவ சொல்லிடுவாளோ, என்னோட ஒரிஜினல் ஐடென்டிட்டியை இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுறா. அவளோட அசிஸ்டன்ட் உடனே உங்கள் ஐடென்டிட்டி வெளியே யாருக்குமே தெரிய சான்ஸ் இல்லை, நீங்கள் எதுக்கு இவளுக்காகலாம் பயந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறா. யுவான் உடனே ஒரு ட்ரிங்கோட பேரை சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட சாரி கேட்குற விதமாக இதை கொடு அப்படிங்கிறா. அவளும் கொண்டு போய் ஹீரோ கிட்ட அதை கொடுக்க ஹீரோ உடனே அதை ஊற்றி ஹீரோயினுக்கு கொடுக்குறான். ரெண்டு பேரும் குடிக்க போகிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரா. சோ பார்க்குறான். அந்த ரூம்குள்ளே ஹீரோவும் ஹீரோயினும் கிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. சோ அவங்க ரெண்டு பேரும் திட்டலான்னு ரூம்குள்ளே போய் பார்க்குறான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ வேகமாக உள்ளே வர அப்படின்னு ஹீரோயின் கேட்க யுவான் உடனே நீங்கள் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு தானே இருந்தீங்க அப்படிங்கிறா. நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிற, பிரின்ஸ் மேலே போய் தப்பாக அப்படி பழி போடுறியே அப்படின்னு ஹீரோயின் சொல்ல ஹீரோ சோவை பார்த்து முறைக்கிறான். சோ உடனே நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம் சாரி அப்படிங்கிறான். இப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஹீரோயின் அந்த ட்ரிங்கை குடிக்க போகும்போது ஹீரோ அதை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு குடிக்காதன்னு சொல்லியிருக்கான். இதில் ஏதோ தப்பாக கலந்துருக்காங்க அப்படிங்கிறான். யுவான் என்ன ட்ரை பண்ணுறான்னு நல்லாவே எனக்கு புரியுது, அவளை ஃபூல் ஆக்கணும் இந்த டைம் அப்படிங்கிறா. ரெண்டு பேரும் சாரி கேட்குறாங்க. ஹீரோ அந்த இடத்த விட்டு கிளம்புறான். அவன் எதையோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டான் போல. அதை எடுத்துட்டு ஹீரோயின் போறா. ஹீரோ குதிரையில் அங்கேருந்து கிளம்புறான். ஹீரோயின் உடனே அவளை கூப்பிட அவன் நிற்கிறான். இதை மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஒன்று கொடுக்குறா. அப்போ அவனோட கையை பிடிச்சி நான் உங்களோட அட்வைசராக இருக்க விரும்புகிறேன், நீங்கள் உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நல்லா யோசிச்சு பொறுமையாக சொல்லுங்கள் அப்படிங்கிறா. ஹீரோ சிரிச்சுக்கிட்டு அப்படியே அவளே பார்த்துட்டே இருக்கான். சரி நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறான். யுவான் தூங்கிட்டு இருக்கா. அவளுக்கு கனவுல ஹீரோவும் ஹீரோயினும் யுவான் எம்ப்ரஸோட பொண்ணுங்கிற உண்மையான ஐடென்டிட்டியை கண்டுபிடிச்சி எல்லார்கிட்டையும் சொல்லிட்ட மாதிரி கிங்கை ஏமாத்துனதுக்காக யுவானோட அம்மாவை ஹீரோவும் ஹீரோயினும் கொலை பண்ண மாதிரியும் இந்த உண்மையெல்லாம் மறைச்சதுக்காக சோவோட ஃபேமிலியவும் யுவானையும் கொலை பண்ண போகிற மாதிரி அவள் கனவு காண்றா. அவள் பயந்து போய் அப்படியே தூக்கத்துலேருந்து என்னை கொன்றாத அப்படின்னு கத்திட்டு எந்திரிக்கிறா. சோ உடனே எந்திரிச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க இவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறா. மேரேஜில் நடந்த இன்சிடென்ட்னால தான் நீ இப்படி பயந்துருக்க, வேற ஒன்றும் இல்லை, தேவையில்லாமல் பயப்படாத அப்படிங்கிறான். இல்லை நான் யாருங்கிறது ஹீரோயினுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், நான் உடனே அம்மாவை பார்க்கணும் அப்படிங்கிறா. அதாவது அவனோட அம்மாவை பார்க்கணுங்கிறா. நான் எம்ப்ரஸோட பொண்ணுங்கிறது உங்களுக்கும் சோவோட அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்காவது இந்த உண்மை தெரியுமா அப்படின்னு அவ கேட்குறா. இல்லை வேற யாருக்கும் தெரியாது, நீ தேவையில்லாமல் பயப்படுற அப்படிங்கிறாங்க. அவ உடனே ஒருவேளை உன்னோட அப்பா தான் இந்த சீக்ரெட்டை வெளியே லீக் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிறா. பயத்தில் தேவையில்லாமல் இதுக்கு அவர் மேலே பழி போட்டுட்ருக்க, நீ யாருங்கிறது கண்டிப்பாக யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறான். நீ தான் ஹீரோயினை டிவோர்ஸ் பண்ணிட்டல, முத இங்கேருந்து அவளை துரத்தி விடு அப்படிங்கிறா. சோவோட அம்மா உடனே அவள் ஃபேமிலியோட சொத்து எல்லாமே நமக்கு வரணும், அது வரைக்கும் அவள் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. யுவான் உடனே அப்படின்னா நான் என்னோட அம்மாவை உடனே பார்க்கணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறா. அடுத்த சீனில் அவள் எம்ப்ரஸை பார்க்குறா, அதாவது அவளோட அம்மாவை பார்க்குறா. அவங்கள்ட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறா. அவங்க இதெல்லாம் கேட்டுட்டு இது ஒரு சின்ன விஷயம், போயும் போயும் அவளுக்கு பயந்தா இப்படி பயப்படுற அப்படிங்கிறாங்க. இந்த சின்ன விஷயத்துக்காக இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீயும் நானும் இப்போ மீட் பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. யுவான் உடனே அவளை சாதாரணமாக நினைக்காதீங்க, அவளுக்கு கண்டிப்பாக என்னோட ஐடென்டிட்டி தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறா. அவளோட அம்மா உடனே ஒரு ஃபெஸ்டிவல் பேரை சொல்லி அந்த ஃபெஸ்டிவலுக்கு உன்னோட ஃபேமிலியை நான் இன்வைட் பண்ணுறேன், அப்போ ஹீரோயின் இங்கே வரப்போ அவளை கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அவளை மட்டும் இல்லை அவளோட ஃபேமிலியவே ஏதாவது பண்ணி ஜெயிலில் போட முடியுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் ஹீரோயினை காட்டுறாங்க. அவளோட அசிஸ்டன்ட் ஹீரோயின் கிட்ட ஃபெஸ்டிவலை கொண்டாடுறதுக்கு எம்ப்ரஸ் உங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறா. ஹீரோயின் உடனே பொதுவாக இந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணுறதுக்குலாம் ராயல் ஃபேமிலியை சேர்ந்தவங்களை மட்டும்தானே இன்வைட் பண்ணுவாங்க, எதுக்கு இந்த டைம் என்ன இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. அவளோட அசிஸ்டன்ட் உடனே உங்களை ஏதாவது பண்ணுறதுக்காக கூட இன்வைட் பண்ணியிருக்கலாம், நீங்கள் அந்த செலிப்ரேஷனுக்கு போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அவள் கேட்குறா. ஹீரோயின் ஒரு மாதிரி யோசிக்கிறா. ஏன்னா நீங்கள் பயப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு அவள் கேட்க ஹீரோயின் சிரிச்சுட்டு நான் ஒன்றும் பயப்படலை, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நான் இப்போ இந்த செலிப்ரேஷனுக்கு போகலன்னா எம்ப்ரஸ் வேறு ஏதாவது வழியை உருவாக்கி நான் அவங்கள மீட் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுவாங்க, ஸோ நான் இந்த சுச்சுவேஷனே யூஸ் பண்ணி அவங்கள போய் மீட் பண்ணுறேன், ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் அவங்கள மீட் பண்ணணும்னு, என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.